ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எ எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை எப்படி, எவ்வளோ சண்டைகள் வந்தாலும் எப்படி நம்ம அனுசரிச்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூமு பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பையாக இருந்துச்சு. அதை வந்து நீட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுலேயே நான் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை வந்து ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ ஒருத்தர்கிட்ட ஒரு வேலை சொன்னீங்கன்னா, ஐயோ நம்மக்கிட்ட அந்த வேலை சொல்லியிருக்கிறாங்க, நம்ம அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை நம்ம செஞ்சு முடித்தாதாங்க அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு வேலை சொன்னோம், அது வந்து அவங்க செய்யலை அப்படின்னக்குள்ளே இவங்களுக்கு வந்து கோவம் தான் வரும். யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒன்று ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கிட்ட சொன்னாலும், ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னாலும், ஏன்னா வந்து நீங்கள் இப்போ வந்து மற்றவங்க சொல்லி நம்ம செய்கிறத விட நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்துருந்து செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்குள்ளே வந்து சண்டை வராமல் இருக்கும். இதுவே மற்றவங்க சொல்லி இப்போ ஒய்ஃபு செஞ்சாலோ இல்லை ஹஸ்பண்ட் செஞ்சாலோ, அவங்க சொல்லக்குள்ளலாம் நீ செய்கிற, நான் சொல்லக்குள்ள நீ செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு ஒரு சண்டை தான் வரும் நமக்குள்ளே. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ எந்த வேலை கொடுத்தாலும் நம்ம வந்து நம்ம நம்ம துணை தானே கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு செஞ்சால் அந்த இடத்துல வந்து எப்போவுமே சண்டை வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம உங்களுக்குள்ளே ஒரு சண்டை வந்துச்சுன்னா அதில் வந்து இந்த சண்டை வந்து இப்போ தேவையா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நீங்கள் சண்டை மாட்டுங்க. இந்த ச தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் சண்டை மாட்டி ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப பிரச்சனை பெருசாக ஆகிற வரைக்கும் அந்த அளவுக்கு வரைக்கும் சண்டைக்கு போகாதீங்க. இதுவே மற்றவங்க யாராவது நமக்கு வந்து சண்டை மாட்ட வந்தாங்கன்னா நம்ம விடவும் கூடாது. அதுவே நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து அதிகமாக சண்டை மாட்டுறது வந்து தேவையா அப்படின்னு யோசிச்சுட்டு சண்டை மாட்டணும். ஒரு ஒன்று ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது கேட்காத பேச்சை வந்து ஏதாவது ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறாருன்னா சண்டை மாட்டி நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லது. அதுவே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம போய் சண்டை மாட்ட போனோன்னா அது வந்து பெருசாக தான் ஆகும். மொதல் சண்டை மாட்டுறதுக்கு முன்னாடி வந்து யோசிங்க, இந்த சண்டை மாட்டினா நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராதா, நமக்கு வந்து எந்த இதுவும் வராது அப்படின்னு நினைக்கக்குள்ள நீங்கள் வந்து சண்டை மாட்டுறதுல எதுவும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா, சண்டை மாட்டிட்டு வந்து பத்து நிமிஷத்துலேயோ இருபது நிமிஷத்துலேயோ பேசுகிறது பேசு பேசிட்டால் தான் அந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. நீங்கள் பேசாத இருந்தீங்கன்னா என்னது நிமிடங்கள் நாட்களாகும், நாட்கள் வந்து வாரங்களாகும், வாரங்கள் வந்து மாதங்களாகும், மாதங்கள் வந்து வருடங்களாக கூட ஆகும். அதனால வந்து ஒரு பத்து நிமிஷம் யார் மேலே தப்பு இருந்தால் என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து மனைவி வந்து மனைவி வீட்டில் இருந்து ஹஸ்பண்ட் அண்ட் அவங்களுடைய பேரண்ட்ஸு, கூட பிறந்தவங்க, உறவினர்கள் எல்லாரையும் விட்டுட்டு வந்து ஹஸ்பண்டை நம்பி தான் புகுந்த வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரமே பொண் மனைவி மேலே தப்பு இருந்தாலும் நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து இறங்கி போகிறதுல எந்த தப்பும் இல்லை. இந்த டைலாக் அதிகமாக சொல்லுவாங்க, பொண்டாட்டிக்கிட்ட வந்து இறங்கி போனால் வாழ்க்கையில் தோற்றதா சரித்திரமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வேணால் உண்மைதாங்க. நான் ஏன் அப்படி சொல்லுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் வந்து தான் நல்லா இருக்கணும், தான் புருஷன் நல்லா இருக்கணும், தான் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில், போன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூட எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்ச பொண்ணுங்க இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கணும், நான் புள்ள பிள்ளைங்க நல்லா இருக்கணும், தான் புருஷன் நல்லா இருக்கணும் அப்படி தான் நினைக்கிறாங்களே தவிர த தன்னுடைய அவங்களுடைய உற்றார் என்னது ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், எங்கள் ஒய்ஃபு வீட்டிலேருந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் எந்த பொண்ணும் நினைக்கிறது இல்லை. இதான் மோஸ்ட்லி உண்மை. நீங்கள் வேணால் பாருங்களேன், எந்த ஒரு வீட்டில் வந்து மனைவி பேச்சு கேட்டு ஹஸ்பண்ட் இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் சத் உண்மையுமே சொல்கிறேன் நல்லா தான் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு எல்லாமே ரே கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபு பேச்சு கேட்காத இருக்கிறாங்களோ அவங்க பாருங்கள் டெய்லி டெய்லி கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்ப என்னது ஒய்ஃப் பேச்சு வந்து கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் மனைவி கொஞ்ச நேரம் என்ன சொல்கிறாங்கன்னு மொதல் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை ஒன்று வந்து ஒரு சாப்பாடோ, ஒன்று வந்து ஒரு திங் ஏதாவது ஒன்று ஒரு ஸ்நாக்ஸோ, ஈவினிங் ஸ்நாக்ஸோ ஏதாவது ஒன்று செஞ்சால் அதில் இருக்கிற நிறைய தான் பார்க்கணுமே தவிர குறைய பார்க்கக்கூடாது. இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. எது செஞ்சு கொடுத்தாலும் ஓகே ஓரளவுக்கு நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக செய் அப்படின்னு சொல்கிறத விட இது நல்லாவே இல்லை, என்ன இப்படி செஞ்சு வச்சுருக்கிற அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள், அவங்க வந்து யாருக்காண்டி இதை வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நம்ம ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வேலைக்கு போயிருக்கிறாங்க, வந்தால் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க செஞ்சு வைக்கிறாங்களே தவிர்த்து இது வந்து எல்லாருக்காண்டி செய்யறதில்ல. நான் ஏன் அப்படி சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வந்து நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி அப்படின்னு செஞ்சு வைப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ்டேக்கில் வந்து அது வந்து மாறி போயிடுது. அதுக்கு வந்து ஒய்ஃபை வந்து இது நல்லாவே இல்லை, தூக்கிட்டு போ அப்படிலாம் சொன்னீங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் வேணால் ஒரு டைம் யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒரு பொருள் வந்து நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து கொண்டு வந்து கொடுக்கல நல்லா இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் மனைவிங்களுக்கும் இருக்கும். கொஞ்சம் யோசித்து பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி வந்து ஒரு முடிவு எடுத்து வந்து ஹஸ்பண்ட்டை சொல்கிறா கேட்குறா அப்படின்னா அவளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். மனைவி வந்து என்னங்க இது மாதிரி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், நம்ம வந்து இப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் வந்து மொதல் ரெஸ்பான்ஸ் கொடுக்க கற்றுக்கங்க மனைவிங்களுக்கு. நிறைய பேர் வந்து மனைவிங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸே கொடுக்கறதில்ல. ஆனால் மனைவி அதனாலே நிறைய பேர் வந்து வாழ்க்கையை தப்பாக செலக்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஏன்னா இதுக்கப்புறம் வாழ போகிறது இருபத்தொரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் மனைவிங்க வாழ்ந்த வாழ்க்கையே வேறு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் வாழ போகிற வாழ்க்கையே வேறு. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை திருப்பி போட்ட மாதிரி ஆகிடும். அப்படி தாங்க போகுது நிறைய பேரோட லைஃப் அப்படி தான் போயிட்டுருக்கு. மனைவிங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் மட்டும்தாங்க. ஹஸ்பண்ட் இருந் ஹஸ்பண்ட் வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட்டா மட்டும்தான் மனைவிங்க வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். மனைவிங்களுக்கு வந்து காசோ பணமோ நல்ல வாழ் என்னது ஆடம்பர வாழ்க்கையோ தேவையில்லை. கூரை வீட்டில் குடிசை வீட்டில் இருந்தால் கூட மனசுக்கு பிடிச்சவனோட கஞ்சோ கூழோ குடிச்சிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு சந்தோஷந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து நிமிஷம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடு சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் டீ குடிச்சிங்கன்னா அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். வந்து கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. மனசுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப ஓவர் அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். காலையில் ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டம்ளர் டீ வச்சு குடிக்கக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரம் அந்த நேரம் வந்து வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் மறந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் காலையிலேருந்து என்ன பண்ணீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற வந்து மன கஷ்டம் வந்து போய்க்கிடும். நம்ம வந்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கிறத விட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் இன்றைக்கி, இதாங்க நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசித்து இன்றைக்கி நாள் சந்தோஷமாக போச்சு, உனக்கு நல்லா சந்தோஷமாக போச்சு அப்படின்னு சொல்லி பேசினா தான் ரெண்டு பேருக்குள்ள மனசு மன கஷ்டம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு சண்டை வந்தாலுமே மொதல் பேசிடுங்க. பேசாத இருந்தீங்கன்னா தான் அதுக்கு சொல்யூஷனே தெரியாத மாதங்கள் வந்து வருடங்களாக போயிடும். அதில் வந்து யாருக்கு நஷ்டம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து எப் டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு மெயின் பிரச்சனையே இதுதான். மொதல் வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் மொதல் உக்காந்து பேசணும். பேசுறதுக்கு தயாராக இல்லையா எப்படியாவது பிடிச்சி வச்சு பேசினா மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் அழகாக மாறும். பிடிக்காதவங்க கூட பிடிக்காத மேரேஜ் பண்ணவங்களுக்கு கூட இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும். அடுத்த வீடியோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இது இந்த மாதிரி சேனலு டிப்ஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.